வரலாறு. பெருமாள் கோயிலின் கட்டிடக்கலை திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலை கட்டுவதற்கு முன்மாதிரியாக கருதப்படுகிறது. ஸ்ரீஆதிகேசவர் மற்றும் ஸ்ரீபத்மநாபரின் திருவுருவங்கள் ஒன்றையொன்று எதிர்கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. மூலவர் முக்கிய தெய்வம் பாம்பு மஞ்சத்தில் பள்ளி கொண்ட மும்மூர்த்திகளின் வாசல் வழியாக பார்க்கப்பட வேண்டும். கோயிலின் கருவறையில் கர்ப்பகிரகம் சிவபெருமானையும் தரிசிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியத்துவம். ஆதிகேசவ பெருமாள் கோயிலின் மூன்று பக்கங்களிலும் தாமிரபரணி, கோதை மற்றும் பரளி ஆறுகள் உள்ளன. பராழி ஆறு என்றும் அழைக்கப்படும் பாராழியார் இந்த இடத்தில் ஒரு வளைவை ஏற்றுக்கொள்கிறார். இது வட்டாறு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த கோயில் கட்டப்பட்ட பிறகு இந்த இடம் திருவட்டாறு என்றானது. முக்கிய திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதேசி, தமிழ் மாதம் பங்குனி திருவிழா, ஆவணி திருவோணம், தை மாதம் களப திருவிழா. நேரங்கள்: காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை.